பாருங்க அந்த இளைஞர்கள்.
தமிழக அரசு கொடுத்த லேப்டாப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய படத்தை அழித்தால் லேப்டாப்புக்கு வாரண்டி கிடையாதா?
நிமிஷத்துல ஒரு திண்ணறை வச்சு அழிச்சு முடிஞ்சு முடிவு பண்ணிட்டாங்களா? டி அதை கொண்டாடுறாங்க பாருங்க அந்த இளைஞர்கள்.
முதலமைச்சரின் உருவம், தமிழக அரசின் சின்னத்தை அழிப்பது சட்டப்படி குற்றமா? மாணவர்கள் கைது செய்யப்படுவார்களா?
உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய லேப்டாப் பரிசு பொருள் கிடையாது. உலகத்தை நீங்க ஆள்றதற்காக உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் முதலமைச்சர் தெரிவித்த இந்த கருத்தில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது என்று நம்புகிறேன். ஜனவரி ஐந்தாம் தேதி சென்னையில் நடந்த ஒரு பிரம்மாண்ட விழாவில் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் பத்து லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படுகிறது. மேலும் பத்து லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்பட இருக்கிறது. முன்னணி பிராண்டுகளாக இருக்கக்கூடிய டெல், ஹெச்பி, ஏசர் நிறுவனங்களின் லேப்டாப்கள் மாணவர்களுடைய கையில் கொடுக்கப்படுகிறது. Eight G B RAM, S S D card, graphics card, இலவச ஏஐ தொழில்நுட்ப வசதி, அதாவது ஆறு மாதத்திற்கு இலவச ஏஐ தொழில்நுட்ப வசதி என ஒரு தரமான லேப்டாப் மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த லேப்டாப்களை பெற்ற மாணவர்களின் சிலர் செய்த செயல்தான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. மாணவர்கள் சிலர் கைதாகக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மாணவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த லேப்டாப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய படத்தையும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய படத்தையும் தமிழக அரசினுடைய சின்னத்தையும் அழித்து வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றினார்கள். இந்த மாதிரியான வீடியோக்கள் அதிகமாக வெளிவர தொடங்கிய நிலையில் ஒரு தரப்பினர் மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஊடகங்கள் இது பற்றிய செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. தமிழக அரசினுடைய மின்னணு நிறுவனமான எல்காட் நிறுவனம் மூலமாகத்தான் இந்த லேப்டாப்கள் கொள்முதல் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. அந்த நிறுவன அதிகாரிகளை ஊடகங்கள் சில தொடர்பு கொண்டு கேட்டிருக்கின்றன. அதற்கு அந்த அதிகாரிகள் இதுபோன்ற லேப்டாப்களுக்கு வாரண்டி கிடையாது என்று சொன்னதாக செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள்.
இப்ப மாணவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த லேப்டாப்க்கு ஒரு வருட வாரண்டி இருக்கிறது. வாரண்டி அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு வாரண்டி அப்படின்னா பிசிக்கல் டேமேஜுக்கு எந்த ஒரு வாரண்டியும் கிடையாது. பிசிக்கல் டேமேஜ் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அந்த வா அந்த பொருளுக்கு வந்து வாரண்டி கிடையாது. அந்த பொருளை வந்து சரி செஞ்சோ அல்லது ரீப்ளேஸ்மெண்ட்டோ பண்ணி கொடுக்க மாட்டாங்க. வாரண்டி அப்படின்றது தண்ணி பட்டாவோ அல்லது கிராக் ஆகியிருந்தாலோ அல்லது உடைஞ்சிருந்தாலோ அல்லது நம்ம ஏதாவது வச்சு தேய்ச்சிருக்கோம் அல்லது கெமிக்கல் எதனா ஊற்றிருக்கோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு வாரண்டி இயல்பாகவே கிடையாது. இதுதான் ரூல்ஸ், இதுதான் ஒரு காமனான விதிமுறை பின்பற்றப்படுது. உள்ள ஏதாவது சாஃப்ட்வேர் பிரச்சனை, வேற ஏதாவது தொழில்நுட்ப பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சரி செஞ்சு தருவாங்க. இப்ப மாணவர்கள் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த பொருட்களுக்கு இயல்பாகவே வாரண்டி கிடைக்காது. இது எல்காட் நிறுவன அதிகாரிகள் அந்த நிறுவனங்களுக்கு உத்தரவு பண்ணணுமோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு பேசிக்காவே இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அந்த பொருளில் பிசிக்கலாக டேமேஜ் பண்ணியிருந்தா அதுக்கு வாரண்டி கிடையாது. இப்போ ஒரு லேப்டாப்பை நம்ம வாங்குறோம்னு வச்சுங்களேன், அந்த லேப்டாப்ல ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அது சரியா ஒர்க் ஆகல அப்படின்னு சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துட்டு போறோம் அப்படின்னா முதல்ல பில்லை கேட்பாங்க. பில்லை கேட்டுட்டு அந்த பில்லை அந்த டேட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு லேப்டாப் வாங்கி இதில் எதனா பிசிக்கல் டேமேஜ் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அப்படி பிசிக்கல் டேமேஜ் ஆகலை அப்படின்னாலும் அவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னா, பொதுவாக அந்த சர்வீஸ் சென்டரில் இருக்கவங்க காசு கொடுத்து வாங்கின லேப்டாப்க்கே இப்படி தான் பேசுவாங்க. அதை அவாய்ட் பண்ணுறது தான் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து அதிகமான சார்ஜ் போட்டிருப்பீங்க, ஓவர் நைட் சார்ஜ் போட்டிருப்பீங்க, இல்லை எங்கன்னா கீழே போட்டிருப்பீங்க, இல்லை தண்ணியில் போட்டிருப்பீங்க, இப்படிலாம் சொல்லி அந்த சர்வீஸ் பண்ணாமல் அல்லது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறது தான் அவங்க பார்ப்பாங்க. இது காசு கொடுத்து வாங்கின லேப்டாப்க்கு இந்த நிலைமை தான். அரசாங்கம் கொடுத்த லேப்டாப்க்கு எந்த ஒரு பில்லும் இருக்காது. இது அரசாங்கம் கொடுத்தது அர அப்படின்றதுக்கான ஒரு அடையாள சின்னம் தான் இருக்கும். அப்புறம் சீரியல் நம்பரை பயன்படுத்தி அவங்க லேப்டாப்க்கு சர்வீஸ் பண்ணலாமா வேணாவா அப்படின்றத அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆனாலும் இந்த மாதிரிலாம் வெட் ஒட்டி இருந்துச்சு இல்லை அழிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க இதுக்கு சர்வீஸ் கிடையாது, இதை நம்ம வாரண்டியில் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு ஈஸியாக சொல்லி அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில ஊடகங்கள், எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் என்ன செய்தி வெளியிட்டிருக்கு அப்படின்னா, மாணவர்களை தமிழக அரசு மிரட்டுகிறது, வாரண்டி கிடைக்காது என்று மாணவர்களை தமிழக அரசு மிரட்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில இன்னும் சில ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாரண்டி கிடைக்கல, வாரண்டி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகலாம், நுகர்வோர் நீதிமன்றம் தமிழக அரசை கேள்வி கேட்கும் அப்படின்னு செய்திகளை போட்டிருக்காங்க. ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வாரண்டி அப்படின்னா பிசிக்கல் டேமேஜுக்கு எதுக்குமே வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. எலக்ட்ரானிக் பொருள் எந்த பொருளுக்கும் பிசிக்கல் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. மாணவர்கள் இப்படி அழிப்பது இது எல்லாமே வந்து பிசிக்கல் டேமேஜாக தான் அந்த நிறுவனங்கள் எடுத்து கன்சிடர் பண்ணும். அதனால அதுக்கு வாரண்டி கிடைக்காது. இது அதிகாரிகள் உத்தரவிடுவதோ அல்லது தமிழக அரசு உத்தரவிடுவதோ என்பது கிடையாது. பொதுவாகவே ஒரு பொருளுக்கு, எலக்ட்ரானிக் பொருளுக்கு வாரண்டிக்கான ரூல் என்பது இப்படிதான் இருக்கும்.
முதலமைச்சருடைய படத்தையோ தமிழக அரசினுடைய சின்னத்தையோ பொது வெளியில அழிப்பது, இது போன்ற வீடியோக்களை எடுத்து போடுவது வந்து சட்டப்படி குற்றமாகும். காவல்துறை வந்து கைது நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். ஐபி அட்ரஸை சேஸ் பண்றதுலாம் இன்னைக்கு ஒரு பெரிய வேலை கிடையாது. காவல்துறை நடை நினைச்சா உடனே கைது நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். இருந்தாலும் மாணவர்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த மாதிரியான எந்த நடவடிக்கையும் தற்போதைக்கு நாங்கள் எடுக்கல அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்க. ஏழை குடும்பங்களையும் நடுத்தர குடும்பங்களையும் சார்ந்த மாணவர்களுக்கு லேப்டாப் என்பது ஒரு கனவாகவே இருக்கிறது. அரசு கல்லூரிகளில் இறுதியாண்டு படிக்கும் மாணவர்களுக்கு இந்த லேப்டாப் வழங்கப்படுகிறது. இப்ப தனியார் கல்லூரிகளிலும் ஒரு கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களை சேர்ந்த மாணவர்கள் படிக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த லேப்டாப் கிடைக்காது. இந்த சூழ்நிலையை அரசு கல்லூரி மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த லேப்டாப்பை எப்படி பயன்படுத்துவது என்பதை அவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். பேசிக் லேப்டாப் இன்னைக்கு ரேட் என்ன அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரலும் அந்த ஒரு லேப்டாப்புடைய ரேட் இருக்கு. ஓட்டு அரசியலுக்காகவே இந்த லேப்டாப் கொடுக்கப்பட்டிருந்தாலும் மாணவர்கள் அதனை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதுதான் அவர்களுக்கு சிறந்தது என்று நம்புகிறேன். Skill development, documentation, viva, presentation, interview preparation என மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் பிரத்யேகமாக இந்த லேப்டாப் வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது, தயாரிக்கப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. அரசு கொடுத்த லேப்டாப்பில் இருக்கக்கூடிய படங்களையோ சின்னங்களையோ அழித்து வீடியோக்களை பதிவிடுவது ஒரு புரட்சியோ சாதனையோ கிடையாது. இதனை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதில் தான் அவர்களுடைய எதிர்காலமும் எதிர்கால சாதனையும் அடங்கி இருக்கிறது என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் நண்பன் kanivalavan.